நண்பர்களே, என்னுடைய பேர் ஆனந்த் ராகுல். நான் இந்த தமிழில் Tarot கார்டு எப்படி பார்க்குறதுங்கிறத சித்திர சீட்டு அப்படின்னு சொல்லி நான் Tarot கார்ட்ஸை சித்திர சீட்டுன்னு சொல்லி சொல்கிறேன். இந்த தமிழ் சித்திர சீட்டுங்கிற யூடியூப் சேனல் வச்சு நடத்துகிறேன். அது தவிர tamiltarotonline.com அப்படிங்கிற வெப்சைட் வச்சு நடத்துகிறேன். அது தவிர இந்த வீடியோக்களுடைய டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய டீட்டெயில்ஸ் இருக்குது. மற்றபடி வெப்சைட்டில் வந்து பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து ஆத்மார்த்த விலங்குகள் சித்திரச்சீட்டில் மனித குரங்கு மற்றும் குடும்பம். இதுதான் இந்த ஆத்மார்த்த விலங்கு சித்திரச்சீட்டு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கார்டு. இந்த கார்டு என்ன சொல்லுதுங்கிறத பார்க்கலாம். இந்த மனித குரங்கு குடும்பம்ங்கிற சித்திரச்சீட்டு, கொரில்லாவின் சித்திரச்சீட்டு உங்கள் குடும்பமும் வீடும் இப்போது உங்கள் கவனத்திற்கு தகுதியானவை என கூறுகிறது. சமீபத்தில் நீங்கள் உங்கள் வேலையிலோ சமூக நிகழ்வுகளிலோ அதிக நேரம் செலவிட்டு உங்கள் நெருக்கமான உறவுகளை புறக்கணித்திருக்கிறீர்களா? வாழ்க்கை சவால்களால் நிரம்பியதாக இருந்தாலும் சில விஷயங்கள் கட்டுப்பாட்டை மீறி போவதாக தோன்றினாலும் உங்கள் வீடும் குடும்பமும் எப்போதும் உங்கள் நங்கூரமாகவே இருக்கும். ஆம், சில சமயங்களில் குடும்ப உறவுகளில் மோதல்கள் ஏற்படலாம். ஆனால் அது கலகலப்புகளுக்கு அப்பால் பிறகு உங்களுக்கு பரிசுகளாக இருப்பவர்கள் குடும்பத்தினர் தான். உண்மையில் ஆதரவு தேவைப்படும் தருணங்களில் அவர்கள் உங்களுக்குரிய ஆதரவை தருவார்கள், விலக்கி வைக்க மாட்டார்கள். அதனால் அந்த உறவுகளை வளர்த்து பேணுவதில் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்தையும் செய்யுங்கள். பெரும்பாலான வாக்குவாதங்கள் நம்மால் பெரிதாக எண்ணப்படுவதாலும் உண்மையில் அவை மதிப்பிடத்தக்கவை அல்ல என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது கொரில்லா உங்கள் வீட்டில் அதிக நேரம் செலவிடுமாறு, மேலும் இந்த சாந்தமான தகுதியான ஓய்விலிருந்து பயன்பெறுமாறும் அழைக்கிறது. கொரில்லா சித்திரச்சீட்டின் இன்றைய செய்தி: வீட்டில் மேலும் நேரம் செலவிடுங்கள், உங்கள் குடும்ப வாழ்க்கையை முழுமையாக அனுபவியுங்கள். இதான் இன்னைக்கு இந்த ஆத்மார்த்த விலங்குகள் சித்திரச்சீட்டில் கொரில்லா, அதாவது மனித குரங்கு குடும்பம் அப்படிங்கிற இந்த சித்திரச்சீட்டு சொன்ன செய்தி. நாளைக்கு அடுத்த சித்திரச்சீட்டை பார்க்கலாம். அதுவும் வந்து இந்த ஆத்மார்த்த விலங்கு சித்திரச்சீட்டு தான் இருக்கும். இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு நன்றிகள்.